அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
தங்கலான் உங்களை மிரள வைக்கும் GV Prakash. TTF Vasan நடிக்கும் படத்தின் First Look Poster வெளியீடு. அடுத்த 6 மாதத்திற்கு திரைப்பட ரசிகர்களுக்கு கொண்டாட்டம். ஹீரோவாகும் பிக் பாஸ் வின்னர். தங்கலான் உங்களை மிரள வைக்கும் GV Prakash. Vikram ப ரஞ்சித் கூட்டணியில் உருவாகியிருக்கும் தங்கலான் திரைப்படம் ரசிகர்களை மிரட்டும் வகையில் அமைந்திருப்பதாக இசையமைப்பாளர் GV Prakash தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், பின்னணி இசை சேர்ப்பு பணிகளை இப்போதுதான் முடித்தேன், திரைப்படம் சிறப்பாக உள்ளது, இதில் என்னுடைய முழு உழைப்பையும் கொடுத்திருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். TTF வாசன் நடிக்கும் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீடு. TTF வாசன் நடிக்கும் IPL Indian penal லா படத்தின் First Look Poster வெளியாகி உள்ளது. ராதா பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் கருணாகரன் இயக்கும் இந்த படத்தில் TTF வாசன் ஹீரோவாக நடிக்கிறார். கார் ரேஸ் கதைக்களத்தை மையமாக கொண்ட இந்த படத்தில் கிஷோர், அபிராமி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். IPL திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாகும் என படக்குழுவினர் தகவல் தெரிவித்துள்ளனர். அடுத்த 6 மாதத்திற்கு திரைப்பட ரசிகர்களுக்கு கொண்டாட்டம். ஜூலை முதல் டிசம்பர் வரை அடுத்தடுத்து பல பிரம்மாண்ட திரைப்படங்கள் வெளியாக உள்ளன. அதாவது Indian 2, Raayan, Devara 1, Pushpa 2, Game Changer, Amaran, Kanguva, Singam Again, Thangalaan, GOAT, Vettaiyan, Vidaamuyarchi, the Rule, Deadpool and Wolverine, Joker 2, Venom the Last Chance ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளன. இதனால் அடுத்த 6 மாதங்களுக்கும் திரைப்பட ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் காத்திருக்கிறது. ஹீரோவாகும் Bigg Boss winner. Bigg Boss 5வது சீசன் வெற்றியாளர் Raju Jeyamohan bun butter jam என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாக உள்ளார். இந்த படத்தில் 2 கதாநாயகிகள் இருந்தாலும் இது காதல் கதை அல்ல என இயக்குனர் ராகவ் கூறியுள்ளார். மேலும் புது முயற்சிகளுக்கு tamil ரசிகர்கள் தொடர்ந்து ஆதரவு தருவதாகவும் இளைய தலைமுறையின் சிக்கல்கள் குறித்து இப்படத்தின் கதை பின்னப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.